வணக்கம். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன். மக்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப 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 நன்றி. அதாவது சென்னையிலையும் சரி, நாகர்கோயிலையும் சரி, மக்கள் வெள்ளத்துல தான் இன்னைக்கு குருஸ்தலம் ஜோதிட நிலையம் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷம். அதாவது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பெருமளவுல இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத பிரச்சனை தான். குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை. நிறைய ஜாதகங்கள் குழந்தை இல்லாம தான் வருது. எங்க பார்த்தாலும் கருத்தரிப்பு மையம், கருத்தரிப்பு மையம் திறந்து வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க போயும் தீர்வு கிடைக்காம நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக குழந்தையை கண்டுபிடிக்கக்கூடிய பாவகம். ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் குழந்தையை கண்டுபிடிக்கக்கூடிய பாவகம் பாத்தீங்கன்னா 5ஆம் பாவகம். இதை பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் அந்த கிரகங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி வாங்கியிருக்கக்கூடிய சாரம், அது உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கக்கூடிய சாரம், இது எந்தெந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பொறுத்து அந்த ஆணிற்கு குழந்தை இருக்குமா இருக்காதா, அல்லது குழந்தை தள்ளி போகுமா, அல்லது குழந்தை இருக்காத அவங்க அடாப்ட் சைல்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருமா அப்படிங்கிறத பத்தி ஒரு ஆணினுடைய ஜாதகத்தை நாம் ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொள்ளலாம். அதே போல ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தையும் ஆராய வேண்டும், 9ஆம் பாவத்தையும் ஆராய வேண்டும். இந்த 9ஆம் பாவம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லுவார்கள். தகப்பன் வழியில் வரக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் 9ஆம் வீட்டில் தான் இருக்கும். அப்போ ஒரு பெண்ணிற்கு வந்து குழந்தை பேர் இருக்கிறதா இல்லையா, அவளுக்கு குழந்தை பேருக்கு தடையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, பெண்ணிற்கு பார்க்கும்போது 9ஆம் வீட்டை பார்ப்பது மட்டுமல்லாது ராகு கேதுக்கள் எங்கு இருக்கிறார்கள், அவர்கள் இந்த ஃபைப்ராய்டு நீர்க்கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கிறதா, அந்த பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடங்களில் அந்த ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கிறதா என்பதை பற்றி ஆராய வேண்டும். அதற்கு 8ஆம் பாவத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இந்த கிரக ஆராய்ச்சி பண்ணி பார்த்து பொண்ணுக்கும் குழந்தை இல்லை, பொண்ணுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க பேசாம அடாப்ட் செயல் பண்ணிக்கலாங்க. ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம். இல்ல ஆணிற்கு இல்ல பெண்ணிற்கு இருக்கு அப்படின்னாச்சுன்னா, நீங்க இன்னைக்கு நடக்கக்கூடிய நவீன சிகிச்சை முறைகள் எவ்வளவோ ஏராளம் வந்துருச்சு. அதன்படி முயற்சி செய்து நீங்க குழந்தைகளுக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கலாம். இதுல ஜாதக ரீதியா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக ஒரு ஆணிற்கோ அல்லது பெண்ணிற்கோ ஏதேனும் குறைகள் இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு உண்டான பரிகார முறைகள் இருக்குது. அந்த பரிகார முறைகளை செய்தால் ஒரு ஆணிற்கோ பெண்ணிற்கோ குழந்தை குறைபாடு இருந்தால் அது சரியாகும். தெய்வ வழிபாட்டின் மூலியமாக, பரிகாரத்தின் மூலியமாக சரி செய்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்ணுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஃபைப்ராய்டு நீர்க்கட்டி மூலியமாக குழந்தை தள்ளி போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்களேன். அதுக்கு மருத்துவ சிகிச்சையின் மூலியமாக அதை சரி செஞ்சுக்கலாம். அதுக்கு ராகு கேது பரிகாரங்கள் மூலியமாக சரியாகும். இது குழந்தை இல்லாதவங்க இனி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்தெந்த கோயில்களுக்கு சென்றால் குழந்தை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி எந்திரம் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் நிவர்த்தி செய்து கர்ப்ப விருத்தி எந்திரம் அப்படின்னு சொல்லி கர்ப்பம் காத்த அம்மன் மூலியமாக இந்த கர்ப்ப விருத்தி எந்திரத்தை 48 நாட்கள் அந்த கர்ப்ப விருத்தி, அதாவது கர்ப்பம் காத்த அம்மனுடைய கால் மாட்டில் வச்சு பூஜை பண்ணி நாங்க அந்த கர்ப்ப விருத்தி எந்திரத்தை கொடுக்குறோம். இந்த கர்ப்ப விருத்தி எந்திரத்தை அவங்க எங்க மாட்டி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி தங்கக்கூடிய பெட்ரூம்ல மாட்டி வைக்கணும். தினமும் சாயங்காலம் அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அந்த இரவு பொழுது அந்த அறை வந்து மணமணக்க மணங்கமிழமாடு இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த கர்ப்ப விருத்தி எந்திரத்தை நீங்க பூஜை செஞ்சுக்கிட்டே வர வர கண்டிப்பாக குழந்தை தங்கும். இது நிறைய பேருக்கு, ஒரு முஸ்லீம் நண்பருக்கே நான் செஞ்சு கொடுத்து சக்சஸ் ஆயிருக்கு. அவரை வேணாலும் நான் உங்களுக்கு பேச வைக்கிறேன். அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஆளுங்க நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால குழந்தை இல்லையே அப்படிங்கிற கவலையும் வேண்டாம், பயமும் வேண்டாம். நிறைய வழிமுறைகள் இருக்கு, ஜாதக ரீதியா இருக்கு, பிரசன்ன ரீதியா இருக்கு. நீங்க புஷ்ப பிரசன்னத்துல வரும் பொழுது அன்றைய கோச்சார பலன்கள், அன்றைய ருது நட்சத்திரங்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு குழந்தை இருக்குமா இருக்காதா, தங்குமா தங்காதா என்பதை பற்றியான விஷயங்களையும் நம்ம சொல்லலாம்.